வக்ஃப் திருத்தச் சட்டம் களத்தில் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை. ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சட்ட போராட்டத்தையும் மக்கள் போராட்டத்தையும் முன்னெடுத்து வருகிறது. வக்ஃப் திருத்தச் சட்டம் இது முஸ்லிம்கள் மீதான பாசிச படையெடுப்பு, தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான இந்திய அரசியலமைப்பு நமக்கு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை புறவாசல் வழியாக கபலீகரம் செய்யும் தீய உள்நோக்கம் கொண்டது என்பதை தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களின் சிந்தனைகளுக்கும் கொண்டு சேர்த்தது ஜமாஅத்துல் உலமா சபை. 44 திருத்தங்கள் மட்டுமே செய்துள்ளோம் என்று கூறிய ஒன்றிய அரசு 115 திருத்தங்களை செய்து அதன் அடிப்படை தன்மையவே மாற்றியிருக்கிறது. சட்ட திருத்தம் என்ற பெயரில் புதிய சட்டத்தை கொண்டு வந்துள்ளது என்பதை தெளிவுபடுத்தி ஒன்றிய அரசின் விஷமத்தனமான உள்நோக்கத்தை வெளிக்கொண்டு வந்தது. சட்டத்தின் துணையோடு முஸ்லிம்கள் மீது மோசமான படையெடுப்பை நடத்திட வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்துடன் தான் ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்பதை பகிரங்கப்படுத்தியது. ஒன்றிய அரசு வக்ஃப் திருத்த மசோதாவை தாக்கல் செய்த மாத்திரத்திலேயே கொஞ்சமும் தாமதமின்றி தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சட்ட வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள் கொண்ட ஒரு குழுவை நியமித்து இந்த மசோதாவை ஆய்வுக்கு உட்படுத்தி இதன் மீதான ஆட்சேபனைகளை விளக்கி ஒரு அறிக்கையை தயார் செய்து அதை நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வழங்கியது. ஒன்றிய அரசு இந்த மசோதாவை மீளாய்வு செய்வதற்கு நியமித்த பாராளுமன்ற கூட்டுக்குழு மக்களின் கருத்துக்களை கேட்ட சமயத்தில் நமது சபை இணையத்தின் வழியாக எளிதில் மக்கள் கருத்து தெரிவிக்கும் வழியை உருவாக்கி தந்தது. இதன் மூலம் சுமார் 2,57,00,000க்கும் அதிகமான மக்கள் நாங்கள் இந்த வக்ஃப் திருத்தச் சட்டத்தை நிராகரிக்கிறோம் என்கின்ற தங்களது எதிர்ப்பை இதன் ஊடாக பதிவு செய்தார்கள். சமுதாய தலைவர்கள், ஜனநாயக சக்திகளாக திகழும் முக்கிய பிரமுகர்கள், இந்நாள் மற்றும் மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் என்று பலதரப்பட்ட ஆளுமைகளை சந்தித்து ஜமாஅத்துல் உலமா சபை இந்த சட்டத்தின் மீதான ஆட்சேபனைகளை விளக்கி அறிக்கையையும் வழங்கியது. பழுத்த அரசியல் அனுபவம் கொண்ட முன்னாள் ஒன்றிய அமைச்சர், மாநிலங்களவை மேனாள் துணைத் தலைவர் ஜனாப் ரஹ்மான் கான், மேனாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு அரிப்பரந்தாமன், நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி அவர்கள், மாநிலங்களவை உறுப்பினர் ஜனாப் புதுக்கோட்டை அப்துல்லா அவர்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அணி செயலாளர் மக்களவை உறுப்பினர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள், தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாப் நவாஸ்கனி எம்பி அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், மதிமுக முதன்மை செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ எம்பி அவர்கள் போன்ற ஆளுமைகளை சந்தித்து வக்ஃப் திருத்தச் சட்டத்தின் தீய உள்நோக்கத்தை விளக்கி அறிக்கையையும் வழங்கியது. இது தவிர தமிழகத்தின் அண்டை மாநிலங்களின் எம்பிக்களின் பார்வைக்கும் நமது சபையின் அறிக்கை சென்றடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வக்ஃப் திருத்தச் சட்ட மசோதாவை மீளாய்வு செய்வதற்காக ஒன்றிய அரசு நியமித்த பாராளுமன்ற கூட்டுக்குழு தமிழகம் வந்தபோது சென்னையில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த மசோதாவை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் என்று கருத்து தெரிவித்து ஜமாஅத்துல் உலமா சபை தயாரித்த ஆட்சேபனை அறிக்கையை கூட்டுக்குழு தலைவர் ஜெகதாம்பிகாபால் எம்பி அவர்களிடம் வழங்கியது. மறுபுறம் வக்ஃப் நமது உரிமை என்ற பெயரில் கருத்தரங்குகள், உள்ளரங்கு கூட்டங்கள் நடத்தி இந்த சட்டத்தின் கோர முகத்தை மக்களுக்கு விளக்கி காட்டியது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களின் தலைநகரங்களிலும் மக்களை ஒன்று திரட்டி அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களை இணைத்து ஜனநாயக சக்திகளை திரட்டி அரசியல் முக்கிய பிரமுகர்களை அழைத்து ஒரு மாபெரும் மக்கள் போராட்டமாக மாற்றி காண்பித்தது. நமது வக்ஃப் நமது உரிமை என்பது வெறும் முழக்கமல்ல, நமது உரிமைக்கான குரல், நமது இந்தியாவையும் இறையாண்மையையும் காக்கும் குரல், நமது அரசியலமைப்பை பாதுகாக்கும் குரல், பாசிசத்திற்கு எதிரான நமது உரிமை குரல் என்பதை தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் திரும்பி பார்க்க வைத்த முழக்கமாக மாற்றி காண்பித்தது. தமிழ்நாடு முழுவதும் நடந்த இந்த உரிமை மீட்பு போராட்டத்தில் லட்சக்கணக்கில் மக்கள் கலந்து கொண்டு தங்களது உரிமை குரலை பதிவு செய்ய வழி செய்தது ஜமாஅத்துல் உலமா சபை.
தொடர்ந்து கருத்தியல் ரீதியாகவும் சட்ட போராட்டத்தின் வழியாகவும் மக்களை ஒன்று திரட்டி உரிமை மீட்பு போராட்டத்தின் வழியாகவும் களமாடி வருகிறது நமது சபை. இன்ஷா அல்லாஹ் வக்ஃப் திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்பப் பெறும் வரை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை தொடர்ந்து களத்தில் நின்று போராடும். உரிமைகளை மீட்டெடுக்க ஒன்றிணைவோம். பாசிச பிடியில் சிக்கியிருக்கும் இந்தியாவை மீட்டெடுப்போம். வஸ்ஸலாம்.